நீங்க விரும்புற மாதிரி அவர் நடக்கல, அதனால உங்களுடைய விருப்பத்தை அவர்கிட்ட வெளிப்படுத்தணுன்ற அவசியம் கிடையாது. அல்லது உங்களுடைய அன்பை அவர்கிட்ட நீங்க போய் சொல்லி புரிய வச்சு அவரை கொண்டு வந்து அந்த அன்புக்குள்ள சேர்க்கணுன்ற உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்காது. காரணம், நீங்க வாழுற தெருவுல ஒரு ஒரு மனுஷன் இருக்கிறார். அவரை நீங்க பார்க்கும் போதெல்லாம் அவர் உங்களுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறார், நீங்க விரும்பாத காரியத்தை செய்கிறார். நீங்க பார்த்து அந்த மனுஷனை அருவருக்கிற மாதிரி அவருடைய வாழ்க்கை இருக்குது. கற்பனை பண்ணிக்கொள்ளுங்க. நீங்க அவரை பார்க்கும் போதெல்லாம் அவர் வந்து ரொம்ப கெட்டவராக இருக்கிறார், அது வந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் செய்கிறார், அல்லது நீங்களே எதிர்பார்க்கிற நீங்க அவரை பார்த்து நல்ல மனுஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த காரியத்தையும் அவர் உங்களுக்கு செய்யல அப்படின்னு சொன்னா, நீங்க யாராவது போய் அந்த மனுஷன்கிட்ட பேசுவீங்களா? அந்த மனுஷனோட கூட நீங்க உறவு வச்சுக்கொள்வீங்களா? நீங்க பழக்கம் வச்சுக்கொள்வீங்களா? அவரை பார்த்து எங்க வீட்டுக்கு வாங்க, நம்ம எல்லாம் சாப்பிட்டுட்டு போலாம் அப்படின்னு யாரா நீங்க சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. ஏன்? நீங்க விரும்புற மாதிரி அவர் நடக்கல, அதனால உங்களுடைய விருப்பத்தை அவர்கிட்ட வெளிப்படுத்தணுன்ற அவசியம் கிடையாது. அல்லது உங்களுடைய அன்பை அவர்கிட்ட நீங்க போய் சொல்லி புரிய வச்சு அவரை கொண்டு வந்து அந்த அன்புக்குள்ள சேர்க்கணுன்ற உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்காது. காரணம், அந்த மனுஷன் நீங்க விரும்பாத காரியங்களை செய்யறாரு. அதை போலதான் நீங்களும் நானும் விசுவாசம் இல்லாமல் போகும்போது உங்களை தேவனும் என்ன தேவனும் அப்படித்தான் பார்க்கிறார். புரியுதுங்களா நான் சொல்றது? ஏன்னா விசுவாசம் இல்லாம நீங்க தேவனை பிரியப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு விசுவாசத்தை நீங்க வச்சுன்னு இல்லாம இருந்தீங்கன்னா, தேவனை நீங்க பிரியப்படுத்தாம இருக்கும்போது தேவன் உங்களுக்கு மட்டும் எப்படி பிரியமான காரியங்களை செய்வார்? நான் தேவனை பிரியப்படுத்த மாட்டேன், நான் தேவனுக்கு அன்பா இருக்க மாட்டேன், நான் என்னுடைய நேசத்தை வெளிப்படுத்த மாட்டேன். ஆனா தேவன் மட்டும் என் மேல அன்பா இருக்கணும், தேவன் மட்டும் என் மேல பிரியமா இருக்கணும்னு சொன்னா எப்படி நடக்கும்? அவர் கிருபையா, கிருபை வேற, அவர் கிருபையா ஒரு சில காரியங்களை கொடுக்கிறார். ஆனா நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்கள், பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகள், பெற்றுக்கொள்ள வேண்டிய அற்புதங்கள் உங்களுடைய விசுவாசத்தை நீங்க கிரியைகளில வெளிப்படுத்தும் போதுதான் நடக்கும். அப்ப கிரியை இல்லாத விசுவாசம் செத்து போனது, உயிர் இல்லாத ஒரு பொணத்தை போல அந்த விசுவாசம் இருக்கிறது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ என் மேல வச்சிருக்கிற பிரியத்தை நீ வெளிப்படுத்தினாதான் முதல்ல நான் உன் மேல பிரியமா இருக்கிறேன் என்கின்ற அந்த நம்பிக்கையே உனக்குள்ள வரும். அது இல்லாததுனால தான் நம்ம ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்டுனுக்கிறோம், கண்ணுக்கு தான் காதுக்கு தான் சொல்லி கேட்டுன்னு உட்காந்துருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை பிரியப்படுத்த விரும்புறல, அதுக்காக உன்னோட விசுவாசத்தை வெளிப்படுத்துறல, அந்த விசுவாசத்தை நீ வெளிப்படுத்தும் போதுதான் நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதே நீ அறிஞ்சு கொள்ற. கரங்களை தட்டுங்களேன்.